சினிமாக்காரர்களினுடைய நிஜ வாழ்க்கையில இனி டைவர்ஸ், அதாவது விவாகரத்து என்ற வார்த்தை வந்து ரொம்ப தெளிவாக எழுதப்பட்டிருக்கு போல. இது கடவுளாலேயே எழுதப்பட்டிருக்கும் போல. சமீப காலமாக தனுஷ், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி, அதுக்கப்புறமா ஜி வி பிரகாஷ், அதை தொடர்ந்து ஏ arrahman அவர்களும் சாய்ரா பானு அவர்களும் விவாகரத்தை அறிவித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று முழுமையாக இந்த தொகுப்புல பார்ப்போம். இவங்க என்ன, அதாவது சாய்ரா பானு என்ன தெரிவித்திருக்கிறார், அதுக்கப்புறம் ஏ arrahman என்ன தெரிவித்திருக்கிறார் என்பதை பார்த்திரு பார்ப்போம். அதாவது ஏ arrahman அவர்கள் தன்னுடைய மனைவி விவாகரத்தை அறிவித்த பிறகு, தன்னுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த வக்கீல், அவங்கள அவங்கள வச்சுதான் அவங்க அந்த விவாகரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதாவது எமோஷனல் ஸ்ட்ரெயின், இந்த வழியினால ரொம்ப காலமாக நாங்க நல்லா தான் லவ் பண்ணோம், ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம், நல்ல இணக்கமாக தான் இருந்தோம். எந்த இடத்துக்குமே ஏ arrahman அவர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தை விளம்பரப்படுத்த மாட்டாரு. எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் சரி, இசையமைப்பு வெளியீட்டுக்கும் சரி, எதுக்குமே கூட்டிட்டு வர மாட்டாரு. அப்படி இருந்தும் இருவருக்கும் ஏதோ ஒரு கசப்பான உணர்வுகள், அது ரொம்ப காலமாக அந்த ஒரு மனவலி இருந்து கொண்டே இருக்கிறது. சோ நான் பிரியும் போது மிகவும் கனத்த வலியுடன் தான் பிரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி சாய்ரா பானு மென்ஷன் பண்ணி, ஏ ஆர் ரஹ்மானோட இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த திருமண வாழ்க்கையை தொடர்ந்து இருக்கிறேன், மிகுந்த கனத்த வலியுடன் தான் நான் பிரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சோ அது இல்லாம எக்ஸ் தளத்துல ஏ arrahman அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது முப்பது முப்பது வயதை எட்டுவோம் என்று நம்பினோம், இந்த திருமண காலத்துல திருமணமாகி முப்பது வயதை எட்டுவோம் என்று நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக தான் இரு தெரிகிறது. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கணத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் இன்னும் சில துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் கூட அதற்கான அர்த்தத்தை தேடுகிறோம். நண்பர்களுக்கு இந்த பலவீனமான அத்தியாயத்தை கடந்து செல்லும் போது உங்களது அன்புக்கும் எங்களது தனிமுறை தனியுரிமைக்கும் மதிப்பளித்ததற்கு நன்றி என்று கூறியுள்ளார். இது இதை உட்பட அவங்களுடைய மனைவி சாய்ரா பானு, இப்போ முன்னாடிலாம் தனுஷ் அறிவிச்சப்பவும், ஜெயம் ரவி அறிவிச்சப்பவும், ஜி வி பிரகாஷ் அறிவிச்சப்பவும் மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களுக்கு உண்டாக்குனாங்க. இந்த மீடியாஸ்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விகளை கேட்டு இதுவா இருக்குமோ காரணம், அதுவா இருக்குமோ அப்படின்னு இந்த ஒரு விஷயங்கள்லாம் தெரிந்த சாய்ரா பானு அவர்கள் தனியா மென்ஷன் பண்ணியிருக்காரு. எங்களுடைய அந்த தனி உரிமை, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில யாரும் வந்து இந்த இந்த மாதிரி காலகட்டத்துல யாரும் என்ன தொந்தரவு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பா கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடியே புரிஞ்சிருக்கு. முன்னாடியெல்லாம் அறிவிச்சவங்க எல்லாம் ஆஹ் அறிவிச்ச பிறகு விமர்சனங்கள் தன்னுடைய மனைவி மீதோ இல்லை கணவன் மீதோ மிகப்பெரிய தப்பு இருக்கும், இதுதான் ஃப்ராடா இருக்கும், அதுதான் ஃப்ராடா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல சாய்ரா பானு அவர்கள் தன் தங்களுடைய முடிவை தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்களா எடுத்த முடிவு தான் இது, மிகப்பெரிய ஒரு வலி வேதனையுடன் எடுத்த முடிவு தான். ஆனா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்களிட அதை போதிய பாலம் யாரும் அமைய முடியாது, யாரும் இடையில் பாலமாக இருந்து அதை தீர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறது. அமீன், ரஜிதா, ரஹீமா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய மூன்று, அதாவது இப்ப இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை என மூன்று மூன்று குழந்தைகள் உள்ளது. இதுல ஒருத்தருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கல்யாணம் ஆச்சு. ஏ ஆர் arrahman ஒரு மீடியாவில கூட சொல்லியிருப்பாரு, தன்னுடைய மனைவியோடு எங்க அம்மாவா பார்த்து கட்டி வச்ச பெண் தான், அதாவது சினிமா வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் ஏற்பட ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு பெண்ணை பார்த்து நீங்களே கட்டி வைங்க, எனக்கு வந்து அந்த போதிய நேரம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க. அப்படி கிடைச்சவங்க தான் இந்த சாய்ரா பானு. அப்படி இருந்தும் இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். முப்பதாவது திருமணத்தை கொண்டாட ஏ ஆர் arrahman விருப்பப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அதற்கு முன்னதாக இந்த ஒரு கசப்பான முடிவை வந்து சாய்ரா பானு அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதுக்கும் A R Rahman A R Rahman பொதுவாகவே வாழ்க்கையில உச்சத்துல அடைஞ்சவர். அதாவது ஆஸ்கர் விருதை வாங்கி புகழ் உச்ச புகழத்தின் புகழினுடைய உச்சத்திற்கு சென்று மிகப்பெரிய ஒரு சினிமா வாழ்க்கையில கொடிகட்டி பறந்திருக்கிறார். ஆனா நிஜ வாழ்க்கையிலும் அப்படிதான் இருந்திருந்தார். ஆனாலும் அதையும் மீறி இதை ஒரு தருணத்தில் அவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இதை தெரியாமல் நம்மளுடைய விமர்சகர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் பிரச்சனையா இருக்கும், அதான் பிரச்சனையா இருக்கும், இதுக்கப்புறமா வந்து மீடியாஸ்ல யூடியூப்ல கிளம்புவாங்க. அது வேற விஷயம். ஆனால் சினிமா வாழ்க்கையில் இது தொடர்வது மிகவும் வந்து ஒரு கடினமான கடினமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. தனுஷ் அவர்கள் தொடர்ந்து அறிவித்தார், அதைத் தொடர்ந்து ஜெயம் ரவி அவர்கள் அறிவித்தார், அதைத் தொடர்ந்து ஜி வி பிரகாஷ், அதைத் தொடர்ந்து ஏ ஆர் arrahman. சினிமா வாழ்க்கையில் இது ஒரு கடவுளினுடைய விதி போல எல்லாருக்குமே எழுதியது. சோ இந்த இதை வைத்து பார்க்கும் பொழுது என்ன தோன்றுகிறது என்றால், சினிமா வாழ்க்கையில என்னதான் உச்சபட்சமா சாதனைகள் அடைந்தாலும் அவர்களுடைய நிஜ வாழ்க்கையில் கேள்விக்குறியாக தான் உள்ளது. எப்பேற்பட்டவராக இருந்தாலும் கூட, ரஜினியா சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. சோ இதே மாதிரி அடுத்த விஷயத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.